வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இன்றைய பொழுது இனிய பொழுதாக எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் வணங்கி மாதா பிதா குரு தெய்வம் அருளால் இன்றைய பதிவு இனிய பதிவாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பஞ்சபூதங்களையும் நவக்கோள்களையும் வணங்கி இன்றைய தலைப்பு தன பாக்கியம், தனம் அன்று பாக்கியம் ரெண்டு ஒன்பது மற்றும் இந்த தனமும் பாக்கியமும் கெட்டது அல்லது மறைந்தது எப்பொழுது, எங்கே, எப்படி என்பதின் ஒரு விளக்கமாக ஆய்வுக்கு சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பாகும். எனவே அவரவர்களுக்கு தனமும் பாக்கியமும் தனபாக்கியம் எவ்வாறு எப்படி கெடுகிறது அல்லது மறைகிறது என்ற ஒரு சிந்தனைக்காக இந்த பதிவாகும். அனைவரும் ஜோதிட ஆர்வலர்களும் இதனை பின் இதனை தொடர்ந்து பின்பற்றி அறிய முற்படுவோம், ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். எனவே இங்கே தீய கோள்களுடன் இணையும் பொழுதோ அல்லது தீய இடங்களில் அமரும் பொழுதோ அல்லது அசங்கம் அடையும் பொழுதோ அல்லது வேறு வகையில் இந்த தனமும் பாக்கியமும் கெடுகிறதா? ஒரு சில இடங்களில் தனமும் பாக்கியமும் ஒரே கோளாக அமையும், சில இடங்களில் இரண்டு கோள்களாக அமையும். எனவே தனம் கெட்டு பாக்கியமும் கெட்டு அதே இடத்தில் லக்கணமும் கெடுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ராசியை மட்டும் வைத்து பார்க்கும் பொழுது தனம் எவ்வாறு கெடுகிறது, பாக்கியம் எவ்வாறு கெடுகிறது, அல்லது பல ஒரு வல்லுநர்கள் அல்லது ஜாம்பவான்களின் கூற்றுப்படி திசை வந்தால்தான் என கூற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருப்பதா இருக்கிறதா என்ற சிந்தனைக்கும். எனவே தனம் எங்கே கெட்டது, பாக்கியம் எங்கே கெட்டது? ஒருவருக்கு தனமும் கெட்டு பாக்கியமும் கெட்டு லக்கணமும் கெட்டு களத்திர ஸ்தானாதிபதியான ஏழாம் பாவமும் கெடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். தீய கோள்களுடன் இணைவு, தீய கோள்களின் பார்வை, தீய இடங்களில் இடம் பெறுவது என்ற வகையில் பார்த்தோம் என்றால் இவை கெடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே ஒருவருடைய ராசியை மட்டுமே வைத்து முடிவு செய்வது ஒரு சிலர் ஒரு சிலர் ஒவ்வொரு ராசிக்கும் மாறாது. காலை சூரிய உதயத்திலிருந்து சூரிய மறையும் வரை, அதாவது அன்றைய நாளில் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தின் அடிப்படையில் அல்லது சந்திரனுடைய சஞ்சாரத்தை வைத்து ராசி நாம் நிர்ணயம் செய்து அந்த ராசியை அடிப்படையாக வைத்து, அதாவது விதிமதி கதியை வைத்து பலன்கள் பின்பற்றி வருகிறோம். இந்த வகையில் ராசியை வைத்து இந்த தனமும் பாக்கியமும் எவ்வாறு உள்ளது என்பது ஒரு ஒரு அதே சமயம் அந்த தனமும் பாக்கியமும் எவ்வாறு உள்ளது என்பது பார்க்க வேண்டியது ஒரு ஆகும். எனவே இந்த வகையில் லக்னம் என்பது ஒரு சூரிய உதயம் அல்லது அவன் பிறந்த நேரத்தின் சரியாக ஒரு கிடைக்கும் பொழுது அவர் எந்த லக்கணத்தில் பிறந்தார் என்று அந்த லக்கணத்தின் அடிப்படையில் தனமும் பாக்கியமும் எவ்வாறு எப்படி அமைந்துள்ளது என பார்க்க வேண்டியதன் அவசியமாகிறது. எனவே லக்கணம் என்பது நிர்ணயம் செய்யும் விதத்தில் தவறுகள் நேரும் பொழுது லக்கணத்திற்கு அடிப்படையாக வைத்து இந்த தனமும் பாக்கியமும் எவ்வாறு ஒவ்வொருவருக்கும் அமைகிறது. எனவே ராசியின் அடிப்படையிலும் தனம் எப்படி பாக்கியம் எப்படி அமைகிறது எனவும், லக்கணத்தின் அடிப்படையாக தனமும் பாக்கியமும் எவ்வாறு கெடுகிறது, எப்படி கெடுகிறது, எங்கே கெடுகிறது என்ற ஆய்வின் நோக்கும் பொழுது நாம் இன்றைய ராசியை வைத்து நாம் கூறிக்கொண்டுள்ளோம். எனவே மீன ராசியை வைத்து பார்க்கும் பொழுது தனம் என கூறக்கூடிய இரண்டாம் இடமான செவ்வாய் ஆதிக்கமும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகமான செவ்வாய் அதே ஆதிக்கம், இரண்டும் இரண்டும் ஒன்பதும் ஒரே ஆதிக்கத்தின் அமையப்பெறுகிறது. எனவே இங்கு தனமும் பாக்கியமும் ஒரே கோள்களாகவும், எனவே ராசியை வைத்து நிர்ணயம் செய்தால் இந்த மீன ராசிக்கு எவ்வாறு தனமும் பாக்கியமும் எப்படி எங்கே எப்படி கெடுகிறது என சிந்திக்க வேண்டிய ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய பிரச்சனை ஆகிறது. எனவே இப்படி எங்கு எவ்வாறு இந்த மீனராசிக்கு செவ்வாயானவர் அங்ககாரகன் எனக்கூடிய நட்பு கிரகமான மீனராசியின் நட்பு கிரகமான கெடாமல் இருக்கும் பொழுது அந்த மீனராசியின் உடைய பாக்கியங்கள் எவ்வாறு எங்கே காணாமல் போனது அல்லது மறைந்து போனது என ஒரு ஆய்வுக்கு எடுக்கும் பொழுது இதில் பல சந்தேகங்கள் எழுகிறது. எனவே லக்கணம் சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை எனில் அல்லது லக்கணத்திற்கு எண்ணும் பொழுது அந்த தனமும் பாக்கியமும் மாறுதலுக்கு உண்டாகிறது. எனவே ராசியின் அடிப்படையில் தனமும் பாக்கியமும் கெட்டதா அல்லது லக்கணத்தின் அடிப்படையில் ராசியும் பாக்கியமும் கெட்டதா அல்லது லக்கணமே கெட்டு விட்டதா அல்லது களத்திரம் என சொல்லக்கூடிய ஏழாம் பாவம் கெட்டுவிட்டதா என பார்க்கும் பொழுது இந்த வகையில் எவ்வாறு எங்கே கெட்டது? ராசி நன்றாக இருக்கும்போது அதிகமாக, அதாவது காலபுருஷனின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியை அதிகமான நேயர்கள் பாதிப்புக்குள்ளாகி தேடல்களில் அல்லது விழிப்புணர்ச்சிக்கு அல்லது சிந்தனைக்கு அதிகபட்சம் தொடர்கிறார்கள் என்றதும், மேலும் இந்த உபய ராசிகளான புதன் குரு அமையப்பெற்ற அனைத்து ராசிகளுமே இந்த ஒரு பிரச்சனைக்கு ஆளாகிறார்கள் என்பதும் ஆய்வுக்கானது. எனவே எமது இந்த நட்பு பகை என்ற வகையில் இந்த வகையில் நாம் சிந்தித்து ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டோம் என்றால் எங்கெங்கே நட்பாக அமையப்பெற்றது, எங்கெங்கே பகையாக அமையப்பெற்றது என ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வோம். தொடரும். இதன் தொடர்ச்சி தொடர்ந்து வெளிவரும் என கூறி தொடருங்கள், பயனடையுங்கள் என கேட்டுக்கொண்டு தொடர்வோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பின்பற்றுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். மகிழ்ச்சியுடன்.